தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் 61வது திருப்பதிகம். தலம் திருக்கச்சி ஏகம்பம், பண் தக்கேசி, திருச்சிற்றம்பலம். ஆலந்தான் உகந்து அமுதுசெய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. உற்றவர்க்கு உதவும் பெருமானை ஊர்வதொன்று உடையான் உம்பர்கோனை பற்றினார்க்கு எல்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவிக்கொண்டானை அற்றமிழ் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றைவார்ச்சடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கன் மால்விடை மேல் திகழ்வானை கரியின் ஈருரி போர்த்துகந்தானை காமனை கணலா விழித்தானை வரி கொள்வள்வளையாள் உமை நங்கை மருவியேத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டலம்பூமலர் கொன்றையினானை வாளராமதிசேர் சடையானை கெண்டையந்தடம் கண்ணுமை நங்கை கெழுமியேத்தி வழிபட பெற்ற கம்பனெம்மானை கண்டம் நஞ்சுடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வெல்லும் வண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சு உண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்து அருள் செய்யவல்லானை அருமறையவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடையுடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாமவேதம் பெரிது உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவியேத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பனெம்மானை கங்கையாளனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதம் தான் விரித்து ஓதவல்லானை நன்னினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாமுகக்கின்ற பிரானை என்னில் தொல் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணும் மூன்றுடை கம்பனெம்மானை காண கள்ள.
சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பற்று அறுப்பானை பாலோடு ஆணஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தவார்ச்சடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்று உழல்வாளரகர் தம் வாலிய புறம் மூன்று எரித்தானை நிரம்பிய தக்கன் தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல் புகழாள் உமை நங்கை பரவியேத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. எள்களின்றி இமயவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சான்று நின்றவா கண்டு வெள்ளங்காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறுகந்து ஏறவல்லானே பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவ படுவானை காண கண்ணடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர்பொழில் திரு ஆவல்லாரூரன் நற்றமிழ் இவை இறைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. நன்னெறி உலகு எய்துவர் தாமே.
சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஏலவார்குழலி அம்மை உடனுறை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பியாரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.